எல்லா ஃபோட்டோவும் கீழே விழுந்து உடஞ்சனால எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. அவங்க அப்பாவோட ஃபோட்டோவை எடுத்து அவங்க அம்மா பார்க்கும்போது அதில் பிளட்டு பட்டுருது. ரத்தத்தை துடைக்கும் போது முகம் அழிஞ்சிருது. அப்பா கோவமாக இருக்கனால தான்டா இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னால், புலம்பாதம்மா அப்படின்னு சொன்னால் அவங்க கோவப்பட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. கார்பெண்டர் ஒழுங்காக ஃபோட்டோ எல்லாம் மாட்டானால தான் எல்லா ஃபோட்டோவும் கீழே விழுந்திருக்கும் போல அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ மேலே ஒரு ஃபோட்டோ தனியாக இருக்குது, அதை யாருமே பார்க்கல. அதுக்கப்புறமா அந்த குட்டி பொண்ணு அந்த ரூமுக்குள்ளே உட்காந்து அழகாக ட்ராயிங் பண்ணிட்டு இருப்பா. அப்போ சடன் அந்த சேர் அவ பக்கமாக திரும்புது. ஒரு புகை போல ஒரு உருவம் வந்து அந்த பாப்பா கவனிக்குது. அதை அவளுமே பார்க்குறா. பார்த்துட்டு கொஞ்சம் பயத்தோடையே மறுபடியும் அந்த சேரில் போய் உட்காந்துடுறா. அந்த சேர் ரொம்ப வேகமாக ஆடுது. இதை பார்த்து அவங்க அம்மா ஓடி வந்து தடுக்கிறாங்க. அப்போ ஏன் இதில் உட்காந்து ஆடணும் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இவ்வளோ வேகமாக ஆடணும்னு தெரியாதுமா அப்படின்னு சொல்கிறா. அம்மா கோவமாக பாப்பா அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஹீரோ வேலை பார்த்துட்டு இருக்கிற மில்லில் எல்லாருமே வீட்டுக்கு அனுப்பிடலாம், நீ மட்டும் 2 மாதம் இரு, அதுக்கப்புறமா வேலை இல்லை அப்படின்னு முதலாளி சொல்லிடுறாரு. ஹீரோ அதனால ரொம்ப அப்செட் ஆயிடுறாரு. நைட்டு ரைஸ் மில்லில் உட்காந்து கணக்கெல்லாம் எழுதி முடிச்சுட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுது. வெளியில் வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது பைக்கு ஸ்டார்ட் ஆகலை. ஸோ அந்த பக்கமாக போன ஒருத்தர் கையில் ஒரு விளக்கு கொடுத்து இதை பிடிச்சிட்டே போயிருங்க, காலையில் மெக்கானிக்கை வச்சு பைக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இவர் வழியில் போகும்போது திடீர்னு ஒரு சவுண்டை கேட்டு ஹீரோ பயந்துடுறாரு. சுற்றி எல்லா இடமும் பார்த்தா ஒரே இருட்டாக இருக்குது. அப்போ ஒருத்தர் நடந்து போகும்போது அவரை கூப்பிட்டு, அண்ணே எனக்கு பயமாக இருக்குது, கூட வரீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமா சேர்ந்து வீட்டுக்கிட்ட போகிறாங்க. வீட்டு பக்கத்தில் போனோன்னா இதான் என் வீடுன்னு காமிக்கும் போது கூட இருந்தவரை காணும். ஹீரோ மறுபடியும் ரொம்ப பயந்துடுறாரு. சுற்றி முற்றி பார்த்துட்டு கடக்கடா உள்ளே போய் கிணத்துக்கிட்ட நின்று முகத்தை கழுவும் போது அவரை மறுபடியும் பார்த்த மாதிரி இருக்குது. ஹீரோ இன்னுமே ரொம்ப பயந்துடுறாரு. வேகமாக வீட்டில் கதவை தட்டுறாரு. ஒய்ஃப் திறக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஒய்ஃப் திறந்த உடனே ரொம்ப பதட்டமாக வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு கடக்கடா தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒய்ஃப் டீ போட்டு கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அவங்க அம்மாவுக்கு பக்கத்தில் வந்து பயப்படாத, இது அப்பாவோட செயின் தான், இதை கழுத்தில் போட்டுக்கோ, உனக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. நைட் எல்லாரும் தூங்கும்போது ஹீரோவால் தூங்கவே முடியல. அந்த நடந்ததையே நினச்சி பார்த்து உருண்டுக்கிட்டே இருக்கான். அங்கே ரெண்டு பொண்ணுங்களுமே தூங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் பெரிய பொண்ணுக்கு யாரோ பேசுகிற மாதிரி சத்தம் கேட்குதுன்னு கண்ணை முழிச்சு பார்த்தா சின்ன பொண்ணு அவள் பக்கத்தில் நின்னு ஒரு மாதிரி மந்திரம் சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கா. அதை பார்த்த உடனே பயந்து ரொம்பவே கத்திடுறா குழந்தை. இதை கேட்ட உடனே எல்லாரும் வரிசையாக ரூமுக்குள்ளே வராங்க. இவ கத்துன சத்தத்தில் அந்த சின்ன பொண்ணுமே பெட்டில் போய் உட்காந்துடுறா. இப்போ தான் அவளுக்கு கான்ஷியஸ் வருது. என்னாச்சுன்னு கேட்கும்போது தூங்கிட்டு இருக்கும்போது தாரா தான் பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அம்மா அவளால் எப்படி பேச முடியும், போய் சொல்லாத அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா எனக்கு தூக்கத்தில் யாரோ முணுமுணுக்கிற மாதிரி கேட்டுச்சு, நான் கண்ணை திறந்து பார்த்தேன், இவ என் பக்கத்தில் வந்து என்ன பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறா. அங்கே வந்து பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இது புது இடம் இல்லை, அதனால தான் அப்படி இருக்குது, குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுத்து தூங்க வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க அம்மாவுமே ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு போகிறாங்க. பெரிய பொண்ணு தூங்காமல் கண்ணாடி முன்னாடி நின்னு நான் சொல்கிறத யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, இதுக்கிடையில மூணாவது ஒரு குழந்தை வந்தால் என்னை கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்கா. இதை வந்து சின்ன பொண்ணு ரொம்ப வில்லத்தனமாக பார்த்துட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. வீட்டில் உள்ள சின்ன சின்ன மர வேலையெல்லாம் செய்கிறதுக்காக கார்பெண்டரை வர சொல்லியிருப்பாங்க. அவங்க கூட அவன் தங்கச்சியும் வந்திருக்கா. ஸோ இந்த ரெண்டு குட்டி பொண்ணுங்களும் சேர்ந்து அவங்க கூட விளையாடுறதுக்காக அவங்க அண்ணா கிட்ட போய் நாங்கள் அவங்க தங்கச்சி கூட விளையாடலாமான்னு சொல்லும்போது அவனும் சரின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அம்மா அவங்க அம்மா வந்து 3 கப்பில் ஜூஸ் கொடுத்துட்டு பசங்களுக்கும் கொடுத்து நீ குடி, நீயும் தங்கச்சியும் ஒரு கப்பில் குடிங்க, தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த பையன் யோசிச்சுக்கிட்டே அதை வாங்குறான். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.